என் அன்பு குழந்தையே, உனது உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு இன்று இரவுக்குள் வரத்தான் போகின்றது. இது நடக்க சாத்தியம் இல்லை தாயே, இது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, இது நடக்கும் என்ற நம்பிக்கை என்னை விட்டு போய்விட்டது தாயே. எனக்கும் என் உறவிற்கும் இடையே பேச்சுவார்த்தை இல்லாத அளவிற்கு சண்டைகள் ஆகிவிட்டது. நானே என் வாழ்க்கையை இழந்து இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். நீ சொல்வதெல்லாம் நடந்துவிட்டால் என்னை விட சந்தோஷப்படுபவர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை தாயே. இப்படி நினைக்கின்றாய் அல்லவா? உனது மனதில் இருக்கும் எல்லா விஷயங்களும் எல்லா மன அழுத்தங்களும் எனக்கு நன்றாக நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்று உனக்கு நான் தரும் வரத்தின் மூலமாக உனது வாழ்க்கை மறுபடியும் பழையபடி மலரத்தான் போகின்றது. உன் வாக் என் வாக்கை நீ கேட்டுவிட்டு செல். உன் வாழ்க்கையை நான் சரி செய்ய உதவுகிறேன். இது எப்படி நடக்கும் என்று யோசிப்பதற்கு முன்னால் இந்த தாய் உனக்கு இந்த தாய் உனக்கு புரியும்படியாக தெளிவாக சொல்லிவிடுகிறேன். உன்னுடைய உயிராக நினைக்கும் உறவு நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அத்தனை அன்போடும் ஆசைகளோடும் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு சிறிய பிரச்சனையின் காரணமாக இன்று பிரிய வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. அதை நினைத்து நீ துன்பத்தில் ஆழ்ந்து விட்டாய் அல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை நடந்த பிரச்சனைகளில் இருந்து உனக்கு விடிவு காலம் வரப்போகின்றது என்ற எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய துணையின் இருந்து ஒரு நல்ல செய்தி நான் இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய குழந்தையை, நீ எண்ணிக்கொண்டிருந்த உன்னுடைய சூழ்நிலையை புரிந்து உன் தாய் ஆதிபராசக்தி உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, உயிரான உறவு என்பது எந்த ஒரு பெரிய பிரச்சனையோ சிறிய பிரச்சனையோ வந்துவிட்டது என்று பிரிவுதான் முடிவு என்று அந்த முடிவை எடுக்காமல் அதில் சந்தோஷப்பட்ட நினைவுகளையும் நீங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது அந்த பிரிவு உங்களுக்கு வலியை தரும். அந்த பிரிவு உங்களுக்கு தேவையா என்ற சிந்தனையை கொண்டு வரும். நீங்கள் சிறிது நேரம் அமர்ந்து பேசினாலே போதும், உங்களுடைய பிரிவுக்கான காரணம் முடிந்து சேர்ந்து வாழ்வதற்கான மலரும் நாட்கள் உங்கள் நினைவில் வந்து அது அதுவே உங்களுக்கு நடக்க நான் வழி செய்ய போகின்றேன். அதில் சந்தோஷத்தை அவர்களிடம் பகிராவிட்டாலும் உனக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டால் உனக்கு நல்லதாக இருக்கும். உனது வாழ்க்கை துணையை பற்றி நீ புரிந்து கொள்ள அது உனக்கு உறுதியாக இருக்கும். நீ எத்தனையோ பிரச்சனைகளை நினைத்து கொண்டு உனது வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு இப்பொழுது நடக்க இருக்கும் நல்லது எல்லாம் தள்ளி போகின்றது என்றால் அதற்கு காரண காரியங்களும் இருக்கும். அதை நீ புரிந்து கொள். நீ இப்பொழுது எதிர்காலத்தை புரிந்து கொண்டிருக்கிறாய் என்பதனால் உனது வாழ்க்கையை மாற்ற உதவியாக இருக்கப் போகின்றது. எத்தனையோ உனது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் கொடுத்தாலும் அப்பொழுது எல்லாம் உனக்கு ஆறுதலாக அந்த ஆறுதலை கொடுக்க ஒரு அன்பான நபரை தேவைப்படுகிறார் அல்லவா? அது உனது உயிரான நபராக இருந்தாலோ, உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவராக இருந்தாலும், உன்னை முழுமையாக நம்பி உன்னிடம் உனக்கு சொந்தமான உன் துணையாக இருந்தால் உனக்கு நன்றாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதை உன் தாய் நான் உனது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் அப்பொழுது எல்லாம் உனக்கு ஆறுதலாகவும் அந்த ஆறுதல் கொடுக்க ஒரு அன்பான நபராகவும் தேவையாக இருக்கிறார்கள் அல்லவா? அது உனக்கு உயிரான நபராக இருந்தாலோ, உன்னை முழுமையாக புரிந்தவர்களாக இருந்தாலோ, உன்னை முழுமையாக நம்பி உனக்கு அன்பான உன் துணையாக இருந்தாலோ நன்றாக இருக்கும் என்று நீ எண்ணுகின்றாய். இதை என் என்னை இப்படியெல்லாம் என்னுடைய ஆலயத்தில் வந்து நீ கண்ணீர் விட்டு அழுது என்னிடம் வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதனால் உன் வேதனைகளையெல்லாம் போக்க உன் தாய் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. உனது பிரச்சனைகளையெல்லாம் இன்று தினத்தின் முடிவில் உனது பிரச்சனைகளுக்கான முடிவையும் கொண்டு வருகின்றேன். உன் துணையும் உன்னை அழைக்கத்தான் போகின்றார். அவர் மனம் உன்னை புரிந்து கொண்டது. அவர் அழைக்கப் போகின்றார் உன்னை. அந்த ஒரு அழைப்பின் மூலமாக உன்னையும் அவரையும் இவ்வுலகம் சேர்த்து வைக்கத்தான் போகின்றது. அவர் மனம் அறிந்து உன்னை கஷ்டப்படுத்தவில்லை. அதை உனக்கு புரிய வைக்கத்தான் போகின்றார். புரிந்து நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ அந்த அழைப்பு உதவியாக இருக்கப் போகின்றது. உங்கள் இருவரிடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் முடிந்து திரும்ப நீங்கள் மலரும் காலத்திற்கு போகத்தான் போகின்றீர்கள். இதை நான் நடத்தி வைக்கத்தான் போகின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய துணையை விட்டு பிரிந்து பேச முடியாமல் வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கையும் மீண்டும் உன் அன்பான துணையுடனே உன்னை புரிந்த மனிதனாக மாற்றி உன்னிடம் இந்த தாய் கொடுக்கத்தான் போகின்றேன்.
இன்று முடிவதற்குள் உனக்கு அவரிடமிருந்து அழைப்பு கண்டிப்பாக வரத்தான் போகின்றது. அதன் காரணம் என்ன என்று தெரியுமா உனக்கு? உன்னை பிரிந்து இருந்த இத்தனை நாட்கள் தான் அதற்கு காரணம். உன்னுடைய உண்மையான அன்பை அவர் புரிய வைத்தது. உன்னை பற்றி அவர் நன்றாக தெரிந்து கொண்டார். உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்ட அவர் உன்னை இனி ஒரு நிமிடம் கூட விட்டு இருக்க மனமில்லாமல் இன்று இரவிற்குள் உன்னை அழைக்கத்தான் போகின்றார். நீ என்னை மனமுருகி உன் கண் கலங்க வேண்டினாயல்லவா? உனக்கு சாதகமாக உன் தாய் நின்று உனது பிரச்சனைகளை எல்லாம் முடித்து விட்டேன். உனக்கான அழைப்பிற்காக நீ காத்திரு. அந்த அழைப்பின் மூலமாக உனது பிரச்சனைகளையெல்லாம் முடிவிற்கு கொண்டு வந்து விட்டேன். அது இந்த ஆதிபராசக்தியின் சத்திய வாக்காகும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எல்லாம் நல்லதாகவே நடத்தி தரப்போகின்றேன். ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி.